நீ ஏற்றுக்க மாட்டேங்கிற. அப்போ இதில் சொல்லும்போது அல்லாஹ் வினவினான், இதனை நீங்கள் ஒப்புக்கொள்கிறீர்களா? மேலும் இதற்காக என்னுடன் நீங்கள் செய்து கொண்ட பெரும் ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்கிறீர்களா என்று கேட்டோம். அதற்கு அவர்கள் ஆம், நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம் என்றார்கள். அல்லாஹ் கூறினான், அப்படியானால் நீங்கள் இதற்கு சாட்சியாக இருங்கள், நானும் உங்களோடு சாட்சியாக இருக்கிறேன். இதன் பிறகு யார் பின்வாங்கி செல்கிறாரோ அவர்களே பாவி ஆவார்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். அப்போது நபிமார்கள்ட்ட இந்த உடன்படிக்கை எடுக்கப்பட்டுச்சு. ஒரு நபி வரும்போது இதுலேருந்து மெசேஜ் என்ன அப்படின்னா, எப்படி வந்து நபி அடுத்த நபியிலேருந்து எப்படி டிரான்ஸ்ஃபர் ஆனாங்களோ அதே மாதிரி இந்த இஸ்லாத்துடைய ஃபுல் அத்தாரிட்டி அந்த கடைசி நபிக்கு வந்துடும். அதனால தான் அந்த லீடர்ஷிப்பை ரசூலா கொண்டு போய் என்ன பண்ணுறான், அங்கே போய் பனி இஸ்ராயலுடைய அனைத்து நபிமார்களும் ரசூல்லாவுக்கு கட்டுப்படுற மாதிரியும் ரசூல்லாவை பின்பற்றி தொழுகிற மாதிரியும் சித்தரித்து அந்த மேராஜுடைய பயணத்தை அல்லாஹ் எடுத்துகிட்டு போகிறான். இது ரசூல்லா தான் லீடர் அப்படிங்கிறத இதில் வந்து உணர்த்திடுறோம். இப்போ இனி வந்து காபத்துல்லாவும் ரசூல்லாவுக்கு தான் சொந்தம், மஸ்ஜிது நபவியும் ரசூல்லாவுக்கு தான் சொந்தம், பைத்துல் மஸ்ஜிதுல் அக்ஸாவும் ரசூல்லாவுக்கு தான் சொந்தம். அதே மாதிரி குரானும் ரசூல்லாவுக்கு தான் சொந்தம், பைபிளும் ரசூல்லாவுக்கு தான் சொந்தம், தௌராத்தும் ரசூல்லாவுக்கு தான் சொந்தம். இன்னைக்கு தௌராத்துடைய ஒரிஜினல் பிரதி கிடைச்சா அது யார் பாதுகாக்க வேண்டிய கடமை? முஸ்லீம் சமுதாயம் மேலே தான் இருக்குது. இன்றைக்கி பைபிள் ஒரிஜினல் பிரதி கிடச்சதுன்னா நாம தான் பாதுகாக்கணும். ஆனால் நம்ம என்ன நடக்குது, உல்டாவாக நடக்குது. இந்த நாஸ்டர் டாமுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் முன்னறிவிப்பில் நிறைய சொல்லியிருப்பார், அவர் தீர்க்கதரிசி அப்படின்ட்டு. நம்மளாலே கன்ஃபியூஸ் ஆயிடுவோம், என்னடா அது ஒரு நபி பண்ண வேண்டிய வேலை, ஒரு சாதாரண ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஒரு ஆள் சாதாரண ஆள் பண்ணுறாரு. அவர் இந்தந்த குறிப்பிட்டு சொல்லுவார், இந்த நூற்றாண்டில் இது நடக்கும், இந்த நூற்றாண்டில் இது நடக்கும்ன்ட்டு. இது என்ன மேட்ருன்னா ஹதீஸ், இது கிதாபுல் ஃபித்தன் இருக்கு இல்லையா, அது வந்து ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு நாளைக்கு சுபு தொழுகையில் பயான் ஸ்டார்ட் பண்ணாங்க, ஃபஜ்ரில் பயானை முடிச்சுட்டு லொஹர் தொழுதாங்க, மறுபடியும் பயான் ஸ்டார்ட் பண்ணாங்க, அசரு, அதுக்கப்புறம் பயானு மகரிப், அதுக்கப்புறம் பயானு இஷா, ஃபுல் டே அன்னைக்கு பயான் பண்ணாங்க. அப்போ அந்த ஹதீஸில் என்ன வருது பார்த்தீங்கன்னா, சில அறிவிப்புகளில் மறுமை நாள் வரை நடக்கக்கூடிய எல்லா சம்பவங்களும் ரசூலா எங்களுக்கு சொன்னாங்க. நினைவு வச்சவங்க வச்சோம், மறந்தவன் மறந்தோம். ஏன்னா அவங்களுக்கு தேவையில்லாத விஷயங்கிறதுனால அவங்க என்ன பண்ணிட்டாங்க, எல்லாத்தையுமே ஒரு ஆளே ஞாபகம் வைக்க முடியல. அவ்வளோ பெருசாக லெக்சர் பேசினாலும் ஞாபகம் இருக்காது. அப்போ அந்த ஹதீஸில் சில சில விஷயங்கள் என்ன கிடைக்குதுன்னா, 50 பேருக்கு ஒருத்தன் தலைமை தாங்குனா அந்த தலைவர் யார், அவங்க அப்பா யாருன்னு கூட ரசூலா சொன்னாங்க. அந்த இப்போ காதியானின்னு ஒருத்தன் மிர்சா குலாம் முகமது காதியானின்னு ஒருத்தன் வருவான், அவனுடைய அப்பன் இவன் அப்படின்னு கூட ரசூலா எங்களுக்கு சொல்லிட்டு போனாங்க அப்படின்னு இருக்கு. அப்போ அது என்ன நடந்திருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அப்பாசியாக்களுடைய அந்த காலத்தில், ஆட்சி காலத்தில் அவங்க தாத்தாரியர்கள் படையெடுப்பு எடுத்து வந்தாங்க பாருங்க. அந்த டைமில் அங்கே இருந்த நூலகங்களில் வந்து நிறைய ஹதீஸ் கிதாபுகள் பாதுகாக்கப்பட்டிருந்தது. அந்த கிதாபுகள் என்ன பண்ணிட்டாங்க, இப்போது அந்த கிறிஸ்தவர்கள் தான் அவங்க வந்தாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் அவங்க கிறிஸ்தவங்களாக கன்வெர்ட் ஆனாங்க, அவங்க எல்லாமே மாறினாங்கல்ல. அந்த டோட்டலாக அந்த முன்னறிவிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களை அவங்க எடுத்துகிட்டு போயிட்டானுங்க.
எடுத்துகிட்டு போய் இன்றைக்கி அங்கே இருக்குதுன்னா அது வாட்டிகனில் இருக்குது. ஒரு ஆசிரியர் ஒருத்தர் எழுதுறாரு புக்கு, ஒரு இஸ்லாமிய ஆய்வாளர் ஒருத்தர் எழுதுறாரு. அந்த புக்கு எங்கே இருக்குது? வாட்டிகனுடைய லைப்ரரி இருக்கும். அந்த யாராவது டாவின்சி கோடு படம் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வாட்டிகனுடைய லைப்ரரி எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஆக்சிஜன் கூட இல்லை, ஆக்சிஜன் வந்து பியூராக போட்டு அண்டர் கிரவுண்டில் அந்த பர்மிஷனே இல்லாமல் அந்த அந்த எல்லா புக்குமே இருக்கும். அங்கே போனீங்கன்னா நிறைய ஹதீஸ் கிதாபுகள் அவங்க வச்சுருக்காங்க. அதிலிருந்து எடுத்துகிட்டு தான் இந்த நாஸ்டர்டாமஸ் என்ன பண்ணுறாரு, இந்தந்த நூற்றாண்டில் இந்தந்த விஷயங்கள் நடக்கும், முதலாம் உலகப் போர் இப்படி நடக்கும், ரெண்டாம் உலகப் போர் இப்படி நடக்கும், அந்த ஹிட்லர்னு ஒருத்தன் வருவான், இதெல்லாம் எப்படி சொல்கிறாங்க? ரசூல்லா சொல்ல போய் அதை வந்து இவன் காப்பி அடித்து இவன் என்ன பண்ணுறான், அவன் வந்து சொல்கிறான். ஏன்னா இப்போ அவன் முன்னறிப்பு நான் ரசூல்லா சொன்னாங்கன்னா ரசூல்லா உண்மைப்படுத்தணும், அவனே சொன்ன மாதிரி சொன்னால் என்ன ஆயிரும்? இப்போ நபியும் நானும் சமம்னு ஆயிரும்ல. இப்போ ரசூல்லா என்ன பெரிய ரசூல்லா, நானே முன்னறிவிப்பு சொல்லியிருக்கேன், சொன்ன மாதிரியே நடக்குது அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துறதுக்காக அவன் அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. ஸோ அப்போ இன்னைக்கு வந்து நமக்கு வந்து எல்லாமே யாருக்கு சொந்தம்? ரசூல்லாவுக்கு சொந்தம். ரசூல்லாவுடைய யார் தீனுக்கு காவலாளியோ அவர்களுக்கு அது சொந்தம். ஸோ அந்த அடிப்படையில் இது கிறிஸ்டல் கிளியராக புரிஞ்சுக்கணும். இது வந்து அவர்களுடைய புனித தலம் கிடையாது. மக்காவும் அவங்களுக்கு சொந்தம் கிடையாது, மதீனாவும் அவங்களுக்கு சொந்தம் கிடையாது, மஸ்ஜிதுல் அக்ஸாவும் அவங்களுக்கு சொந்தம் கிடையாது. அதனால தான் உமர் லியானு என்ன பண்ணுறாங்க, இந்த இடத்துல இவங்க நிலம் வாங்கக்கூடாதுன்னு ஒப்பந்தம் எழுதுறாங்க. அங்கேயே இருக்குது அந்த பேக்ட் ஆஃப் உமர். நாம் கூட அந்த டீட்டெயிலாக பேசியிருப்போம் நிறைய அந்த இறுதி நூற்றாண்டில் இறுதி சமுதாயத்திலேயே இந்த ஜெருசலத்தின் பங்கு அப்படி இறுதி நாட்களில் ஜெருசலத்தின் பங்குன்னு முதல் ஆரம்ப சில தலைப்புகளை அதான் நினைக்கிறேன். அப்போ அதில் பேக்ட் ஆஃப் உமர், உமர்லேனு ஒப்பந்தம் எழுதுறாங்க, கண்டிப்பாக இந்த இடத்துல யூதர்கள் குடியிருக்கக்கூடாது, இந்த இடத்துல வரலாம், விசிட் பண்ணலாம், போயிடணும், இந்த இடத்துல வந்து இருக்கக்கூடாது அப்படின்னாங்க. இப்போ இந்த பூமி அவங்களுக்கு கொடுக்கப்பட்டதா? அதை பற்றி குரானே ஒத்துக்குது. இந்த அவங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட பூமியா? ஆமாம், வாக்களிக்கப்பட்ட பூமி தான், நம்ம மறுக்க வேண்டியதில்லை, வாக்களிக்கப்பட்டதும் உண்மை. மேலும் இதில் பார்த்தீங்கன்னா குரானில் 7வது அத்தியாயத்தில் 155லேருந்து 157 வரைக்கும் அல்லாஹ் அதில் சொல்லுவான். மேலும் மூசா தம் சமுதாயத்தாரை சேர்ந்த 70 பேரை நாம் குறிப்பிட்ட நேரத்தில் வருவதற்காக தேர்ந்தெடுத்தார். கடும் பூகம்பம் அவர்களை தாக்கிய போது. இது எதுக்குன்னா இது அந்த விஷயம் இல்லை, இது மூசா நபி வந்து இங்கே என்ன விஷயம் சொல்லப்படுதுன்னா ரசூல்லாவை ஏற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற விஷயத்தை இங்கே வாக்குறுதியாக வாங்கிட்டு போகிறாங்க பனி இஸ்ராயல்கள்கிட்ட. இப்போ இங்கே பனி இஸ்ராயல்கள் இன்றைக்கி என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வேறு ரசூல்லா வேறு, நாங்கள் மூசாவை தான் ஃபாலோ பண்ணுவோங்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல என்ன நடக்குதுன்னா அந்த 70 பேரை வந்து அல்லாட்ட அந்த இதுக்கிட்ட தூர்சினா மலையில் கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்க அல்லாவை பார்க்கணுங்கிறாங்க. பெரும் பூகம்பம் அவங்கள தாக்கி அப்படியே அவங்க உழுவுறாங்க. உளுந்த உடனே அவங்க மூசா நபி துவா செய்கிறாங்க, என் இறைவனே, நீ நாடி இருந்தால் அவர்களையும் என்னையும் முன்பே அழித்துட்டு இருக்க முடியும். நீ அழிக்கிறதா இருந்தால் நீ முதல்ல அழிச்சிருக்கலாம் இல்லையா?
எங்களில் சில அறிவிலிகள் செய்த தவறுகளுக்காக எங்கள் அனைவரையும் அழிக்கப் போகின்றாயா? இது உன்னுடைய சோதனையே அன்றி வேறில்லை. இதன் மூலம் நீ நாடுகின்றவர்களை வழிகெடுக்கின்றாய், இன்னும் நீ நாடுகின்றவர்களுக்கு நேர்வழியை காண்பிக்கிறாய். எங்கள் பாதுகாவலன் நீயே, எனவே எங்களை மன்னித்து மேலும் எங்கள் மீது கருணை புரிவாயாக. நீ எல்லோரையும் விட அதிகம் மன்னிப்பவனாய் இருக்கின்றாய் அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே இவ்வுலகிலும் மறு உலகிலும் நன்மை எழுதி வைப்பாயாக. நிச்சயமாக நாங்கள் உன் பக்கம் திரும்பி விட்டோம். இதுதான் ஹூதுனா அப்படின்னு வரும், இதுதான் யஹூது அப்படிங்கிற அந்த வார்த்தையும் இருக்குது. அதற்கு இறைவன், நான் நாடுகின்றவர்களுக்கு தண்டனை அளிப்பேன், எனினும் என்னுடைய அருள் அனைத்தையும் சூழ்ந்திருக்கிறது. எனவே எவர்கள் இறைவனுக்கு அஞ்சுகிறார்களோ, மேலும் ஜக்காத்தையும் அளிக்கின்றார்களோ, மேலும் என்னுடைய வசனங்களையும் நம்புகிறார்களோ, அவர்களுக்கு நான் அந்த அருளை உரித்தாக்குவேன் என்று பதிலுரைத்தான். அந்த அருளுக்குரியவர்கள் எத்தகையவர்கள் எனில், அடுத்தது கண்டிஷன் மூசா நபிகிட்ட அல்லாஹ் போடுறான். நான் வந்து உன்னுடைய உம்மத்துக்கு தண்டனை, அவன் தப்பு செய்யும்போது அடிப்பேன், கடைசியாக அவங்களுக்கு அருள் புரியவும் செய்வேன். அந்த அருள் புரியறதுக்கு ஒரு கண்டிஷன். அவர்கள் எத்தகையவர் எனில், அவர்கள் உம்மி நபியாக அந்த தூதரை பின்பற்றுவார்கள். உம்மி நபியாக இருக்கக்கூடிய ரசூலுல்லாவை பின்பற்றுவார்கள். இவரை குறித்து அவர்களிடம் உள்ள தௌராத்திலும் இஞ்சிலிலும் எழுதப்பட்டிருப்பதை காண்பார்கள். தௌராத்திலும் இஞ்சிலும் இவரை பற்றி முன்னறிவிப்புகளை நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ அதை நீக்கிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்த நேரத்தில் நிறைய முன்னறிவிப்புகள் இருந்திருக்கு. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, இந்த ஈசா நபி கூட சொல்கிறாங்கல்ல, அஹம்மது எனும் ஒரு நபியை பற்றி எனக்கு நற்செய்தி சொல்லக்கூடிய நான் ஆளாக நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன் அப்படின்ட்டு. அந்த வசனம் பார்த்தீங்கன்னா பைபிளில் காணும், ஆனால் குரானில் இருக்குது. இப்படி சொன்னார் ஈசா நபின்ட்டு. அந்த காலத்தில் அது இல்லாமல் இருந்துச்சுன்னு வைங்க, அப்போவே கொண்டாந்து ரசூலாட்டம் நீட்டியிருப்பாங்க, எங்கெங்க குரான் இப்படி சொல்லுது, பைபிள் அப்படி ஒரு வசனமே இல்லையன்ட்டு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் நீக்கியிருக்காங்க. அப்போ அல்லாஹ் அங்கே சொல்கிறான், தௌராத்திலும் இஞ்சிலிலும் எழுதப்பட்டிருப்பதை காண்பார்கள். இவர் நன்மை செய்யுமாறு அவர்களை ஏவுகின்றார், தீமைகளிலிருந்து அவர்களை தடுக்கின்றார். மேலும் அவர்களுக்கு தூய்மையானவற்றை அனுமதிக்கின்றார், தூய்மை இல்லாதவற்றை தடை செய்கின்றார். மேலும் அவர்களின் மீதுள்ள சுமையை இறக்குகின்றார், அவர்களை பிணைத்திருந்த விலங்குகளையும் உடைத்தெறிகின்றார். எனவே எவர்களின் நபி மீது நம்பிக்கை கொண்டு இவரை கண்ணியப்படுத்தி உதவியும் புரிகிறார்களோ, நம்பிக்கை கொண்டு கண்ணியப்படுத்த, நம்ம இந்த ரெண்டுல நிறுத்திக்கிறோம். மூணாவது ஒரு வேலை இருக்கு, உதவியும் செய்வது. நபிக்கு எப்படி உதவி செய்வது யோசிச்சு பாருங்க. அதுதான் வந்து இக்காமத்தீன்னு வச்சுன்னா மட்டும்தான் ரசூல்லோடைய மிஷன் நம்முடைய மிஷனாக இருக்கும்போது மட்டும்தான் நம்ம உதவி செய்ய முடியும். இல்லைன்னா ரசூல்லாவுக்கு நம்ம எந்த விதத்திலும் உதவி செய்ய முடியாது. உதவியும் புரிகிறார்களோ, மேலும் இவருடன் இறக்கி அருளப்பட்ட ஒளியினையும் பின்பற்றுகிறார்களோ, அவர்களே வெற்றியாளர்கள் ஆவார்கள். அப்போது ரசூல்லாவை பற்றி குரான் தெல்ல தெளிவாக சொல்லுது, இவங்களை வந்து நீங்கள் நம்பிக்கை கொண்டே ஆகணும். மூசா நபி கிட்டேயே அல்லாஹ் உறுதிமொழி வாங்குறோம். இது கூட பைபிளில் இன்னும் கூட அந்த வசனம் இருக்குது தௌராத்தில், உன்னை போன்ற ஒரு தீர்க்கதரிசி உன் சகோதர இனத்திலிருந்து நான் எழும்ப பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மூசா நபி கொடுக்கப்பட்ட வேதத்தில் இன்றைக்கும் அந்த ஒரு சில வசனங்கள் பார்க்க முடியுது. அதே மாதிரி வெறும் ரசூலாவை பற்றி மட்டும் இல்லை, சஹாபாக்களை பற்றியும் குரானில் வருது. இவர் முன்னாடி சொன்னார் 48வது அத்தியாயத்தில் 29வது வசனம். அல்லாஹ் சொல்கிறான், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதராக இருக்கின்றார். அவருடன் இருப்பவர்கள் யார்? சஹாபாக்கள். காஃபிர்களிடம் கண்டிப்பானவர்கள், தமக்கிடையே இரக்கம் மிக்கவர்கள். இப்போ இதுக்கு மீனிங் என்ன அப்படின்னா, குஃபுர் விஷயத்தில் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. காஃபிர்னா மற்ற எல்லா இந்துக்கள்கிட்டையும் கிறிஸ்தவர்கள்ட்டையும் கண்டிப்பாக இருக்கிறது இல்லை. அல்லாஹ்வுடைய தீன் விஷயத்தில் யார் வந்து தங்களோட சண்டை போடுறாங்களோ அவர்கள் விஷயத்தில் கடுகடுப்பாகவும் மற்றவர்களிடத்தில் இரக்கமாகவும் ருக்கு செய்பவர்களாகவும் சுஜூது செய்பவர்களாகவும் அல்லாஹ்விடமிருந்து அவன் அருளை திருப்பொருத்தத்தையும் விரும்பி வேண்டுபவர்களாகவும் அவர்களை நீர் காண்பீர். அவர்களுடைய அடையாளமாவது அவர்களுடைய முகங்களில் சுஜூதுடைய அடையாளம் இருக்கும். இதுவே தௌராத்தில் உள்ள அவர்களின் உதாரணமாகும். தௌராத்தில் என்ன, அந்த சஜிதாவுடைய அடையாளம் தான் சஹாபாக்களுடைய உதாரணம். இஞ்சிலில் உள்ள அவர்களின் உதாரணமாவது ஒரு பயிரை போன்றது. அது தன் முளையை கிளப்பி பின் அதை பலப்படுத்துகிறது. பின்னர் அது பருத்து கனமாகி பிறகு விவசாயிகளை மகிழ்ச்சி அடைவதை செய்யும் விதத்தில் அது தன் அடித்தண்டின் மீது நிமிர்ந்து செவ்வையாக நிற்கிறது. இவற்றை கொண்டு நிராகரிப்பவர்களை அவன் கோபமூட்டுகிறான். ஆனால் அவர்களில் எவர்கள் ஈமான் கொண்டு சாலியான நல்ல அமல்களை செய்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பையும் மகத்தான கூலியையும் வாக்களிக்கிறான். இது 48:29. இப்போ இந்த இடத்துல இந்த முன்னறிவிப்பு சொல்கிறாங்க ரசூல்லா. தௌராத்தில் இப்படி இருக்குது, இஞ்சில் இப்படி இருக்கு, குரான் இப்படி சொல்லுது. அதனால தான் அந்த வெற்றி பண்ணுறாங்க பாருங்க பாரசீகத்தை. இது ரோமாபுரி வந்து காலித் பின் வலீத் அவங்க ஜெயித்த உடனே கடைசியாக இந்த பைத்துல் முகத்தஸ் முற்றுகை இட்டு இருப்பாங்க. அப்போ முற்றுகை ரொம்ப நாள் இட்டுட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் என்ன சொல்லுவாங்க கிறிஸ்தவர்கள், போய் உங்களுடைய கலீஃபா வர சொல்லுங்க, அவர்கிட்ட தான் நாங்கள் இந்த சாவியை கொடுப்போம் அப்படிம்பாங்க. அப்போது இவங்க என்ன பண்ணுவாங்க, காலித் பின் வலீத் கூட முற்றுகையை இட்டுட்டே இருக்கலாம், எதுக்கு போய் கலீஃபா வர சொல்கிறது, ஒரு 10 நாள் எக்ஸ்ட்ரா நாள் ஆச்சுன்னா இவங்களே இறங்கி வருவானுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு சஹாபி அபூ உபைதா லியோன்னு நினைக்கிறேன், அவங்க சொல்லி அனுப்புவாங்க. அதுக்கப்புறம் நேராக உமர் லியோனோ வருவாங்க. அதே அந்த கிழிஞ்ச அந்த கண்டலான அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வருவாங்க. இவங்க பார்த்த உடனே சொல்லுவாங்க, இவர் தான் அந்த அடையாளம். யார்? கிறிஸ்தவ பாதிரியார்கள் சொல்லுவாங்க, இவர் தான் அவர், இவர்கிட்ட தான் நம்ம சாவியை கொடுக்கணும், இவர்கிட்ட தான் கொடுத்தாங்க பாருங்க. எப்படி எவ்வளோ அப்படி அழகாக தூக்கி இந்த சாவி போர் சண்டை இல்லாமல் ஜெயிக்கப்பட்ட பகுதி அது பைத்துல் முகத்தஸ். இது வந்து அல்லாஹ் 24:55 அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்குறான், உங்களில் யார் நம்பிக்கை கொண்டு நற்செயல் புரிகிறார்களோ அவர்களை பூமிக்கு வாரிசாக்குவோம் அப்படின்ட்டு. அந்த வசனமும் வந்து இங்கே வந்து ஃபுல்ஃபில் ஆகுது. அப்போ அந்த இடத்துல வந்து இந்த எல்லாம் அந்த வசனங்கள்லாம் இப்போ என்ன பண்ணிட்டாங்க, நீக்கிட்டாங்க. இப்போ இந்த சம்மந்தப்பட்ட வசனம் அப்போ இருக்க போய் தான் யாரும் அப்ஜெக்ஷன் பண்ணலை. அப்போது இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ரசூல்லாவுடைய உம்மத்தும் சரி ரசூல்லாவும் சரி இந்த இடத்துல வந்து அவங்க தான் அனைத்து ஹரம்களுக்கும் இன்சார்ஜ் அத்தாரிட்டி. அல்லாஹ்வுடைய அனைத்து சின்னங்களையும் பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு யாருக்கு சேர்ந்தது? அல்லாஹ்.